வணக்கம். CHANNEL24 TAMIL செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். சென்னை வண்டர்லா பொழுதுபோக்கு பூங்காவை டிசம்பர் 1 திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்தியாவின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு பூங்கா சங்கிலியான வண்டர்லா ஹாலிடேஸ் வண்டர்லா சென்னையை இன்று தொடங்குவதாக அறிவித்துள்ளது. இது சென்னையின் பழைய மகாபலிபுரம் சாலையில் 64.30 ஏக்கர் பரப்பளவில் 611 கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இந்த பூங்காவை 2025 டிசம்பர் 1ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்ற முக்கிய பிரமுகர்களுடன் இணைந்து திறந்து வைக்கிறார். இந்த பூங்கா 2025 டிசம்பர் 2ஆம் தேதி பொதுமக்களுக்கு திறக்கப்படும். செயல் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் அருண் கே சிட்டிலா பள்ளி, சிஓஓ தீரன் சௌத்ரி, ஏஜி ஹரிகிருஷ்ணன் மற்றும் பூங்கா தலைவர் வைஷாக் ரவீந்திரன் ஆகியோர் கலந்து கொண்ட செய்தியாளர் சந்திப்பில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அவர்கள் இதுகுறித்து தெரிவிக்கும் பொழுது, வண்டர்லா சென்னையில் 43 உலகத்தரம் வாய்ந்த சவாரிகள் உள்ளன. இதில் உயர் த்ரில், குடும்பம், குழந்தைகள் மற்றும் நீர் விளையாட்டுகள் என்ற பிரிவுகளில் உள்ளன. இவை தினமும் 6500 பார்வையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ளன. வண்டர்லா சென்னைக்கான டிக்கெட்டுகள் 1489 அடிப்படை விலையில் தொடங்குகின்றன. ஆன்லைன் முன்பதிவுகளுக்கு 10% தள்ளுபடியும், ஒரிஜினல் கல்லூரி ஐடியை காண்பிக்கும் மாணவர்களுக்கு மட்டும் 20% சலுகையும், குழுக்கள் மற்றும் பருவகாலங்களுக்கு ஏற்ப பிற தேர்ந்தெடுக்கப்பட்ட சலுகைகளும் உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம். நம்ம ரொம்ப நாளா ஆர்வமா பார்த்துட்டு இருந்த வண்டர்லா சென்னை வரப்போகுது. டிசம்பர் 1ஆம் தேதி 2025 அன்னைக்கு லான்ச் ஆகுது. டிசம்பர் 2ஆம் தேதி முதல் பப்ளிக்கு ஓபன் ஆக போகுது வண்டர்லா சென்னை. 64 ஏக்கர் பிளாட்ல 43 ரைடு, தரமான உலகத்தரமான ரைட்ஸ் வச்சு நம்ம வண்டர்லா பார்க் ஓபன் ஆகுது. தமிழக மக்கள் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிற வண்டர்லா சென்னை டிசம்பர் 2ஆம் தேதி முதல்ல எல்லாருக்குமே வந்து அவைலபிள். வாங்க, wonderla.comல போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க, மஜா பண்ணுங்க. Thank you.
About the rides, no? 43. No, the roller coaster. No.
Wonderla சென்னையில பாத்தீங்கன்னா இந்தியாலே முத தடவை வர போற இன்வெர்டட் ரோலர் கோஸ்டர் வண்டர்லா சென்னையில மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி spin wheel, India's highest rotation ride வந்து இந்தியால மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹை த்ரில் ரைட்ஸ் எல்லாம் வச்சு வண்டர்லா சென்னை வந்திருக்கு. 2025 டிசம்பர் 1ஆம் தேதி லான்ச் ஆகுது. 2022 25 டிசம்பர் 2ஆம் தேதி முதல் பப்ளிக்கு ஓப்பன் இருக்கு. உலகத்தரமான safety standards audited by international as well as Indian agencies. இந்த ஸ்டாண்டர்ட்ஸும் daily maintenance checks, monthly maintenance checks, annual maintenance checks and world class first aid and safety measures இருக்கிற ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் உங்களுக்காக சென்னையில வண்டர்லா சென்னை ஓப்பன் ஆகுது டிசம்பர் 2ஆம் தேதி.
Entry fees எவ்வளோ? ஆஃபர்ஸ் என்ன?
நம்மளுக்கு ரெண்டு பிரைசிங் இருக்கு, week day pricing and weekend pricing. Week day pricing வந்து ₹1489 including tax. Weekend pricing வந்து ₹1779 including tax. ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ படத்துல எல்லாம் வர மாதிரி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ரைட் ஆஃபராக 1199 இன்க்ளூடிங் டாக்ஸ்க்கு வந்து ஒரு ஆஃபர் வந்து ரோல் அவுட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நீங்க நம்ம வெப்சைட் போனீங்கன்னா அது புக் பண்ணலாம். சீக்கிரமா புக் பண்றது, ஏன்னா டிக்கெட் எப்ப வேணா சோல்ட் அவுட் ஆக சான்ஸ் இருக்கு. ஸோ இப்பவே புக் பண்ணிடுங்க. Thank you.
இது மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக 20% டிஸ்கவுண்ட் இருக்கு. காலேஜ் ஐடி காமிச்சா போதும். ஆன்லைன்லயும் ஆஃப்லைன்லயும் புக் பண்ணிட்டு வந்தா காலேஜ் ஐடி காமிச்சா 20% டிஸ்கவுண்ட் வருது. ஸ்கூல் குரூப்ஸ், காலேஜ் குரூப்ஸ் வராங்கன்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட்ஸ் வந்து டைரக்டா நம்மள கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இருக்கும். கார்பரேட் அவுட்டிங்ஸும் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாம பர்த்டே மந்த், இப்போ உங்களோட பர்த்டே இந்த மாசம்னா இந்த மாசம் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரும் இருக்கு.
சார், மற்ற பொழுதுபோக்கு பூங்கால பாத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்குள்ளதான் பிரைஸ் இருக்கு. நம்ம மட்டும் 1480ன்றது அதிகமா இல்லையா? எப்படி பாக்குறீங்க?
இங்க வண்டர்லா ஸ்பெஷல் ரைடு தான். எல்லா ரைடும் ஸ்பெஷலா இருக்கும். மற்ற அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி இல்ல. இங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இம்போர்ட்டட் ரைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி. அப்புறம் இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் இங்க கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்குது. ஆர்ஓ ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, வாட்டர் ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த அந்த கொஞ்சம் ப்ரீமியம் பொசிஷனிங் பண்ணுறது. அதுக்கே கொஞ்சம் ரேட் எல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கும். But are also the speciality is that Wonderla பார்க்ல ஒரு டிக்கெட் பிரைஸ்ல எல்லா ரைடும் என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் பிரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
அடல்ட்ஸ் சில்ட்ரன்ஸ்க்கு தனி டிக்கெட்.
Describe the current location.
நம்ம அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்து திருப்போரூர் பக்கத்துல இள்ளலூர் கிராமத்துல இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம். சென்னையில இருந்து 35 கிலோமீட்டர், சென்னை சிட்டி சென்டர்ல இருந்து. நம்ம டிக்கெட்ல வந்து அடல்ட்ஸுக்கும் டிக்கெட்ஸ்க்கும் தனி ரேட் இருக்கு. கிட்ஸுக்கு வந்து ஒரு டிஸ்கவுண்டட் ரேட் இருக்கு. 30% டிஸ்கவுண்ட் இருக்கு.